Okay, those are extremely dramatic visuals that are coming in. People actually climbing on top of those counters because obviously they have no answers and they don't know what is happening. This uncertainty is what is driving several of these passengers.
இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் இண்டிகோ பிளைட் கம்பெனிக்காரங்க தான். இவ்வளவு பெரிய பிரச்சனை உலகம் ஃபுல்லாவே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய விமான நிலையங்கள்ல பொதுமக்கள் வந்து அழுகுறாங்க, கத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா, என்னோட பிளைட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, ரீஃபண்டும் பண்ண மாட்டாங்க, இன்னைக்கு நான் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருந்தேன், இன்னைக்கு நான் போய் கண்டிப்பா டாக்டரை பார்த்தே ஆகணும், இன்னைக்கு என்னோட மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கப்புள் வந்து ரிசப்ஷன் அட்டன் பண்றதுக்காக போயிருக்காங்க. கடைசியில அவங்களால அந்த ரிசப்ஷன் அட்டன் பண்ண முடியாம வீடியோ கால்ல ரிசப்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. நிறைய பிசினஸ் மேன் வந்து அவங்களோட அந்த இது மீட்டிங் வந்து கேன்சல் ஆயிருக்கு. இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாவே இன்னைக்கு நிறைய ஏர்போர்ட்ல நடக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். எடுத்துக்காட்டுக்கு ஒரு பிளைட் கேன்சல் ஆனாலே கிட்டத்தட்ட முந்நூறு பயணிகள்ல இருந்து நானூறு பயணிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா நியூஸ் சேனல்ல பேசப்படும். ஆனா இன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து முந்நூறு பயணிகள் இல்ல, முன்னூறுல இருந்து நானூறு விமானங்கள் கேன்சல் ஆயிருக்கு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விமானம் வந்து ரொம்ப டிலே ஆயிருக்கு. அதுவும் எல்லா விமானமுமே இண்டிகோ தான். இண்டிகோல என்ன நடந்துச்சு? இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் என்ன? இண்டிகோ கம்பெனிக்காரன் பண்ண மிஸ்டேக்கா, இல்ல பைலட்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்களா, இல்ல பயணிகள் இதுல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, கவர்மெண்ட் வந்து இதுக்கு எந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்துச்சு, அதுக்கு அடுத்ததா உண்மையான காரணம் என்ன, எல்லாத்தையுமே டீட்டெயிலா சிம்பிளா கிளீன் அண்ட் கிளியரா பார்க்கலாம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இண்டிகோ பிளைட் கம்பெனி அவ்வளவு பெரிய கம்பெனியா? இண்டிகோ பிளைட் கம்பெனி ஒரு பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால உலகம் ஃபுல்லா இவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒரே நேரத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியால உண்மையாவே இண்டிகோ அப்படின்ற கம்பெனி மிகப்பெரிய பிளைட் கம்பெனி தான். இந்தியால உள்ள மக்கள் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பத்து கோடி மக்கள் வந்து இந்த பிளைட்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெய்லி ரெண்டாயிரம் பிளைட்ஸ் வந்து பறந்துகிட்டு இருக்கா. இந்தியாலே நம்பர் ஒன் மிகப்பெரிய ஒரு கம்பெனி அப்படின்னா இண்டிகோ தான். அதனாலதான் பொதுமக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நேரத்துல முந்நூறுல இருந்து நானூறு பிளைட் கேன்சல் ஆனதும் ஆயிரம் பிளைட்ஸ் டிலே ஆனதுக்கான காரணமும். அது மட்டும் இல்லாம இந்திய மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் பெஸ்டா வந்து ப்ரிஃபர் பண்றது எந்த ஒரு கம்பெனி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இண்டிகோ பிளைட்டை தான். அந்த அளவுக்கு மக்கள் வந்து விரும்புவாங்க. ஏன்னா அதுல வந்து ஓரளவுக்கு சேஃப்டி வந்து நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, கரெக்டான நேரத்துல டைமிங் மிஸ் பண்ணாம எல்லா விஷயத்தையுமே ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்திய மக்கள் அதிக அளவுல விரும்பக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்னா இண்டிகோ தான். ஆனா அது நேத்து மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிருச்சு. சரி, இவ்வளவு பிளைட்ஸ் டிலே ஆனதுக்கான காரணம் என்ன? பைலட் ஸ்ட்ரைக் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் பைலட் ஸ்ட்ரைக் பண்ணல. அதாவது டிஜிசிஏ வந்து இடையில ரீசெண்டா, அதாவது ஆஹ் எந்த மாதிரி சொன்னாங்கன்னா விமான கட்டுப்பாட்டு அமைப்பு அவங்க வந்து இடையில நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ இருக்கக்கூடிய எல்லா விமான கம்பெனிகளுக்குமே போட்டிருக்காங்க. என்ன ரூல்ஸ் அப்படின்னா, ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு, விமான விபத்துகள். இப்ப ரீசெண்டா கூட ஏர் இந்தியாவில மிகப்பெரிய ஒரு விமான விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் பலியானாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வர்றாங்க. டைமிங்கை வந்து பிளைட் வந்து டைமிங் பறக்கிற டைமிங் வந்து கம்மி பண்ணணும். அதுல ஒர்க் பண்ற பைலட்ஸோட டைமிங்கை வந்து கம்மி பண்ணணும். நைட் டைம்ல அதிகமான லேண்டிங்ஸ் ஏற்படாம அதை கம்மி பண்ணணும். ஏன்னா நைட் டைம்ல லேண்டிங் பண்றதுனால ஏகப்பட்ட விமான விபத்துகள் ஏற்படுது. ஃபர்ஸ்ட் ஒரு விமானத்துக்கே மிகப்பெரிய பேக் போன்னா என்ன? பைலட்ஸ் தான். பைலட்ஸ் கான்சியஸா நல்லா ஸ்டேபிளா இருந்தா மட்டும்தான் அந்த விமானத்தை ஒழுங்கா இயக்க முடியும். அவங்க டயர்ட்ல இருந்தாங்க அப்படின்னா ஒழுங்கா விமானத்தை இயக்க முடியாது. அதனால ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்க வாய்ப்பு இருக்கு. சோ அவங்க வேலை பார்க்குற டைமிங்கை கம்மி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை இந்த மாதிரி ஆக்சிடென்ட் வராம தவிர்க்கிறதுக்காக டிஜிசிஏ விமான கட்டுப்பாடு அமைப்பு வந்து போட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே இண்டிகோ ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணல. அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு மிஸ்டேக். சோ பைலட்ஸ் எந்த விதமான ஸ்ட்ரைக்கும் பண்ணல. இவங்க எந்த நேரத்துல விமானம் எடுக்கணும், எந்த இடத்துல இந்த ஊர்ல இப்ப இந்த நாட்டுல இருந்து இந்த நாட்டுல இந்த இடத்துல கிளம்பி இந்த நேரத்துல வந்து லேண்ட் ஆகணும் இப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஷெட்யூல் வந்து அவங்க போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அவங்களோட ஷெட்யூலுக்குள்ளேயே மிகப்பெரிய கிளாஸ் ஆயிருச்சு. அதனால மட்டும்தான் அவங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம பைலட்டோட கோரிக்கைகள் வந்து இதுல என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சேஃப்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. சோ இவங்க அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அதுக்கு அடுத்து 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 அதிகமான ஷிஃப்ட், அதாவது ஒரு நாளைக்கு இத்தனை ஷிஃப்ட் தான் பறக்கணும் அப்படின்னா அவங்க அதோட எக்ஸஸா அதிகமான ஷிஃப்ட் எடுத்து எடுத்து இன்ஜின் எல்லாம் மெயின்டைன் பண்றதை விட்டுறாங்க, சேஃப்டி காம்ப்ரமைஸ் பண்றாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஒழுங்கான ரெஸ்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கோரிக்கைகளை இண்டிகோல பார்க்கக்கூடிய பைலட்ஸ் வந்து சொல்றாங்க. சோ இதுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா மக்களோட சேஃப்டியை மறந்துட்டாங்க. இவங்களோட லாபம் தான் முக்கியம் அப்படின்றதுக்காக அதுக்கு அடுத்து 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 பிசினஸ ரொம்ப ஃபாஸ்டா க்ரோவா பண்ணணும் க்ரோ பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணிட்டாங்க. அதனால அவங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய கிளாஷ் ஏற்பட்டு இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆயிரம் பிளைட்ஸ் வந்து டிலே ஆயிடுச்சு. முந்நூறுல இருந்து நானூறு பிளைட்ஸ் வந்து கேன்சலே பண்ணிட்டாங்க. பொதுமக்கள் ஒரு ஒரு ஏர்போர்ட்லயும் கத்த ஆரம்பிக்கிறாங்க, இன்னைக்கு என்னோட குழந்தையோட ட்ரீட்மெண்ட் இருக்கு, வயசானவங்க என்னோட ட்ரீட்மெண்ட் இருக்கு, இன்னைக்கு நான் அந்த குழந்தைய போய் இந்த நாட்டுல போய் சேர்த்து நான் இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல அட்மிஷன் போடணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு ஒருத்தவங்களும் கத்துறாங்க, கதறாங்க. சிம்பிளா சொல்லலாம், ஆஹ் ஒருத்தர் அவரோட பொண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் தான், அதுக்கு பேடு கூட நான் எப்ப எங்க போய் வாங்க போறேன்னு தெரியல. இன்னொருத்தவர் நான் வந்து இது வந்து என்னோட ஊரே கிடையாது, நான் வேற ஊர்ல இருந்து இங்க வந்து பிளைட் ஏறி இருக்கேன், இப்ப நான் என்னோட ஊருக்கும் போக முடியாது, இங்க பிளைட்டும் கேன்சல் பண்றேன் மாதிரி சொல்றாங்க, என்ன பண்றேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களும் சண்டை போடுறாங்க. அங்கே உள்ள வேலை பார்க்கக்கூடிய ஆபீசர்ஸ் வந்து சண்டை போடுறாங்க. அந்த வீடியோட நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு வீடியோ கிளிப் ஆட் பண்ணிருக்கலாம், அதை கூட நீங்க பாத்திருப்பீங்க. அதாவது வேலை பார்க்கக்கூடியவங்களை உள்ளக்கே போய் தாக்கக்கூடிய அளவுல வந்து பயணிகள் வந்து அளவுக்கு அதிகமான கோபங்கள் வந்து வெளிப்பட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இந்த அளவுக்கு பிரச்சனை வந்து ரொம்பவுமே பூமானவங்க. இது வந்து கவர்மெண்டோட காதுக்கு போய் விழுது. கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே அவங்களுக்கு கொடுத்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபுல்லா கொஞ்சம் தளர்வுகள் பண்ணிட்டு சீக்கிரமே உங்களால எந்த அளவுக்கு மக்களோட பயணிகளை டிக்கெட்டை ரீஃபண்ட் பண்ண முடியுமா ரீஃபண்ட் பண்ண முடியுங்க, பிளைட்ஸை எடுக்க முடியுமா எடுங்க, நிறைய பிளைட்ஸை கேன்சல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து இண்டிகோ கம்பெனியை ஒரு வார்னிங் இருக்கு. இனிமே நீங்க இந்த மாதிரி தப்புகளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்து, அதுல இண்டிகோ கம்பெனில இருக்கக்கூடிய சேர்மன் வந்து ஒரு வீடியோ எல்லாம் வெளியிட்டாரு. இந்த மாதிரி இனிமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாரி அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து, அதாவது ஆஹ் போக்குவரத்துல மிகப்பெரிய ஒரு பேக் போன் இந்தியால அப்படின்னா அது இண்டிகோ தான். அதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டதுனால மக்கள் வந்து இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய வார்னிங் எல்லாம் கொடுத்து இது பண்ணிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிசினஸ் வந்து ஓவரா ஸ்பீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மக்களை வந்து கவனிக்கல, அவங்களோட சேஃப்டியை கவனிக்கல, பைலட்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க டயர்ட் ஆவாங்களா, எதையுமே அவங்க வந்து பண்ணல, யோசிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் பிசினஸ் க்ரோ ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக பிசினஸ் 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 சொல்லிட்டு மக்களோட சேஃப்டியை மறந்துட்டாங்க, வேலை பார்க்கறவங்களோட ரெஸ்டையும் டைமிங்கையும் மறந்துட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. ஃபைனலி என்னோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசினஸ் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களோட சேஃப்டி முதல்ல முக்கியம், பிசினஸ் வந்து ரெண்டாவது தான். என்னதான் இந்தியாவில மிகப்பெரிய ஒரு கம்பெனியாவே இருந்தாலும் அவங்களே ஷெட்யூல் பண்ணல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இன்னைக்கு இவ்வளவு பயணிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ பிசினஸ் தான் ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் பயணிகளோட சேஃப்டி முக்கியம், கவர்மெண்ட் கொடுக்குற ரூல்ஸ் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கு. நம்ம ப்ராஃபிட் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ப்ராஃபிட்டை நோக்கியே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா சேஃப்டி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிரும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா பை பை. மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.